வணக்கம் மக்களே, கேஸ் சிலிண்டர் இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மே முப்பதாம் தேதி கடைசி நாளாக அறிவிச்சிருக்கிறாங்க மக்களே. இந்த மாதிரி கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மே முப்பதாம் தேதி கடைசி நாள். இகேஒய்சி அப்டேட் செய்யவில்லையா? உடனே செய்து முடித்து விடுங்கள் மக்களே. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் எரிவாயு சிலிண்டர் பயன்படுத்தும் நபர்களா நீங்கள் தொடர்ந்து சமையல் எரிவாயு மானியம் வேண்டும் என்றால் மே முப்பதாம் தேதிக்குள்ள இகேஒய்சி அப்டேட் செய்ய வேண்டும் மக்களே. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் மூலியமாக பிரதமர் நரேந்திர மோடியால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தை கொண்டு வந்தார் மக்களே. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்ப பெண்களுக்கு எல்பிஜி இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் கீழ் ஆண்டுக்கு பனிரெண்டு கேஸ் சிலிண்டர்கள் இலவசமாக கேஸ் இணைப்புடன் வழங்கப்படுகிறது. மேலும் ரூபாய் முந்நூறு ரூபாய் மானியம் மத்திய அரசு வழங்கப்படுகிறது மக்களே. ஆனால் இந்த மானியம் தொடர்ச்சியாக பெற வேண்டும் என்றால் இகேஒய்சி அப்டேட் செய்திருக்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது பண்ணலன்னா கட்டாயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு வரவு வைக்கப்படும் மானியத்தில் சில சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தேவை இருக்கோ இல்லையோ, எதற்கு இந்த ஒரு பிரச்சனை? அதனால் இகேஒய்சி அதாவது இந்த உஜ்வாலா திட்ட பயனாளிகள் அனைவருமே பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதற்காக நீங்கள் பரபரப்பும் ஆக தேவையில்லை, வீட்டில் இருந்தபடியே கூட பண்ணலாம். மத்திய பெட்ரோலிய அமைச்சகமும் எரிவாயு நிறுவனங்களும் கேஸ் ஏஜென்சிகளுக்கு சென்று இகேஒய்சி விவரங்களை புதுப்பிக்க வேண்டும். மே முப்பதாம் தேதி இதற்கு கடைசி நாள். இகேஒய்சி அப்டேட் செய்தால் எரிவாயு மானியம் பெறலாம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் எரிவாயு நிறுவனங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமும் உங்களுக்கு கிடையாது. H T T P S W W W dot my L P G dot in இணையதளத்திற்கு சென்று தங்களுடைய இகேஒய்சி அப்டேட் செய்து கொள்ளலாம். இது குறித்து மத்திய அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவுமே இப்போ வரைக்கும் வெளியிடப்படவில்லை மக்களே. ஆனால் நிறைய பேர் மானியம் கட்டாக போகுது, கேஸ் சிலிண்டருக்கு இகேஒய்சி அப்டேட் கட்டாயம், அப்படி இல்லைன்னா கட்டாயிடும் உங்களுடைய மானியம் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு அச்சப்படக்கூடிய விதமாக செய்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்த போதிலும் கேஸ் ஏஜென்சிக்கள் தனித்து செயல்படுவதாகவும் ஒரு புகாரானது வைக்கப்படுகிறது. ஆனால் இப்போ வரைக்கும் உங்களுக்கு மானியம் கட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை மக்களே. அதனால் நீங்களும் அச்சப்பட தேவையில்லை. நன்றி.